செய்து அசத்திய சின்னத்திரை நட்சத்திரங்கள் அசார் மற்றும் டி.சி. இந்தியா முழுவதும் 80 கிளைகளைக் கொண்ட அட்வான்ஸ் க்ரோ ஹேர் மற்றும் குரோசின் கிளினிக் இரண்டாவது கிளையின் திறப்பு விழா மதுரை காளவாசல் பைபாஸ் சாலையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சின்னத்திரை நடிகர் ஆசார் மற்றும் டிஎஸ்கே, ஏசே, பரினா ஆசாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கேக் வெட்டி குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். தொடர்ந்து திரைப்பிரபலங்களான நடிகர் அஜித்குமார், விஜய், விஜய் சேதுபதி உள்ளிட்டோர் குரலில் கலகலப்பாக மிமிக்ரி செய்து அசத்தினார். இன்றைய காலத்தில் தங்கம், வைரத்தை விட மனிதனின் தலைமுடி மற்றும் தேக நலன் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அவற்றை முறையான உணவு பழக்க வழக்கம், தொடர் பராமரிப்பு நடவடிக்கையின் மூலமாக நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பாக பராமரிக்க முடியும். அந்த வகையில் இந்நிறுவனம் தொடர்ந்து சேவையாற்றி வருகின்றது. இன்றைய இளைய தலைமுறையினருக்கு முறையான தூக்கமின்மை காரணத்தினால் 14 வயது முதலே தலைமுடி முழுவதும் தொட்டி வழுக்கை ஏற்படுகிறது. குறிப்பாக பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் லைக்ஸ்களுக்கு ஆசைப்பட்டு மன அழுத்தம் காரணமாக தூக்கத்தை இழக்கின்றனர். மேலும் கடந்த 3 ஆண்டுகளாக 14 வயது முதலானோர் சிகிச்சைக்கு வருகின்றார்கள். அவர்களுக்கு தகுந்த ஆலோசனை மற்றும் சிகிச்சை வழங்கும் முயற்சியாகவே இந்நிறுவனம் தற்போது மதுரையில் இரண்டாவது கிளை துவங்கியுள்ளதாக அந்நிறுவன தலைவர் சரண்வேல் தெரிவித்தார்.
க்ளோ ஸ்கின்னோட மதுரையில் ரெண்டாவது கிளினிக்கு. என் பேர் சரண்வேல் ஜெயராமன். I am the brand founder and I am the managing director of all this brands. And thanks to all the people who is part of today chief guest. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks to Aravind and Rani அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஸோ மதுரையில் வந்து one year before we started a clinic. So same brand, same branch. So Aravind and Rani தான் வந்து taken initiative, and they are not from Madurai actually. ஆனால் இப்போ வந்து மதுரை வாசியோட ஜாஸ்தி வந்து மதுரையில் வந்து பிளெண்ட் ஆகிட்டாங்க. மதுரையே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்து இங்கே இருக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. So that is the biggest advantage. And second thing பார்த்தீங்கன்னா, ஒன் இயரில் ரெண்டாவது கிளினிக் இங்கே போடுறோம். இந்தியாவில் மோர் தென் 80 கிளினிக்ஸ் இருக்குது எங்களோட இந்த பிராண்டு. தமிழ்நாட்டில் 40 கிளினிக் இருக்குது. So this is all is a strength. This all is happen within 3 years, but 20 years of our experience of mother brand. So that's a strength. So ஏன் இவ்வளோ பிரான்ச்சஸ் போடுறோம், ஏன் இவ்வளோ நீடு இருக்குன்னா, இன்னைக்கு need for the hair and skin is become more than a gold. இன்றைக்கி நீங்கள் எவ்வளோ வேணால் கோல்டும் டைமண்டும் வச்சிருக்கலாம், பட் ஆனால் ஒரு ஹேரும் ஸ்கின்னும் சரியில்லைன்னா அந்த கோல்டும் டைமண்டும் உங்கள் கழுத்துலையோ இல்லை காதுலையோ இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு நீடு ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ நாள் இல்லாத ஒரு நீடு ஏன் இப்போ ஒரு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம லைஃப் ஸ்டைலோட லிவிங் வந்து இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு நம்ம தான் நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கிறோம் நம்ம ஹேரும் ஸ்கின்னும். ஸோ இந்த கிளினிக் வந்து is not only to rectifying your hair and skin problem, உங்களோட இருக்கிற அழகை வந்து எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம், எப்படியெல்லாம் அதை வந்து பாதுகாக்கலாம், அதுக்கும் இங்கே டாக்டர்ஸ் இருக்காங்க உங்களுக்கு வந்து கன்சல்ட் பண்ணுறதுக்கு. ஸோ பேசிக்காக உங்களுக்கு இருக்க முதல் விஷயத்த அதை நீங்கள் நல்லா பாதுகாத்தாவே you look good actually. So அதுக்கப்புறம் போயிடுச்சு இல்லை ஒரு விஷயம்னா அதை எப்படி திருப்பி வந்து எடுக்கலாம் அப்படின்றதுக்கும் இங்கே வந்து நல்ல வழிகள் இருக்குது. So most of the machines which we here it is there is all imported from Korea. So அதுதான் அதோட ரிசல்ட்ஸோ இல்லை எங்களோட ட்ரீட்மெண்ட்டோட அந்த பிஎஸ், ஐ மீன் எஸ்ஓபியும். ஸோ இதெல்லாம் வந்து like it is very very given a result to all the clients and இது. So that's where we are adding up more clinics. Almost every month we are opening 5 clinics open பண்ணிட்டு இருக்கோம் இந்தியாவில். So we'll be I mean இன்னைக்கு தமிழ்நாட்டில் we are the have a highest clinic and largest clinic. So none of the branches who succeeded as fast as what we are, and the service and the results, and thanks to all the customers and all the my teammates, to all the employees as well as my franchisee partners. Without them கண்டிப்பாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிருக்க மாட்டோம். அண்ட் அதோட சர்வீஸும் அதோட ரிசல்ட்டும் தான் இன்றைக்கி எங்களோட இந்த growth. Thank you everyone, thanks to all the people, thanks to all my team and thanks to all my franchisee partners. So I am also proud that I'm making lots of entrepreneurs, new entrepreneurs. To be very frank, Rani வந்து இன்னைக்கு வந்து I am very happy she is I mean ஒரு ஆல்பம் ஒரு ஃபோட்டோ அவங்க பிரதர் வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ வீட்டில் நம்மளை வந்து ஒருத்தவங்க எப்போ ரெஸ்பெக்ட் பண்ணி ஒருத்தவங்களை நம்மளை இது பண்ணுறாங்களோ நாட்டில் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஸோ இன்னைக்கு வந்து அவங்க வீட்டில் ஜெயிச்சு அவங்க அண்ணனே வந்து ஒரு ஃபோட்டோ கொடுக்கும்போது I am very happy and proud. So yes, we are creating lots of female entrepreneurs also in this business. We have lots of franchisee partners. I am very happy, and yes, our journey will grow and it will become very big.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹேர் ஃபால் எதனால இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? அதை மெயின்டைன் பண்றதுனா என்ன பண்ணலாம், both boys and girls?
Hair fall ஏன் இருக்குது அப்படின்றதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நம்ம ஊரில் எதுவுமே இல்லை சார், எல்லாமே வந்து அமெரிக்காலேருந்து ஆரம்பிச்சது. ஏன் அது அமெரிக்காலேருந்து ஆரம்பிச்சது?
கொஞ்சம் ஃப்ரண்ட்ல.
ஓகேங்களா, ஏன் அது அமெரிக்காலேருந்து ஆரம்பிச்சதுன்னா அங்கேருந்து தான் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் வந்துச்சுங்க சார். ஸோ எப்போ அது வந்துச்சோ அப்போத்துலேருந்து நம்மளுக்கு ஹேர் ஃபால் வந்துச்சுங்க சார். ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தால எழுந்தோன்னா பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, எத்தனை பேர் நம்ம போட்ட போஸ்ட்டுக்கு லைக் பண்ணியிருக்காங்கன்னா எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது காத்தால எழுந்தவங்களுக்கு மட்டும். 18 to 30 years இருக்கவங்க எழுந்துக்கிறதே இல்லை, ஏன்னா அவங்க தூங்கினா தான் எழுந்துக்கிறதுக்கு. ஸோ தூங்குறதே இல்லை. ஸோ முக்கால்வாசி என்னென்னா அவங்களோட ப்ராப்ளம், அவங்க ஃப்ரெண்டு என்ன வாங்கிட்டாங்க, அவங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஃப்ரெண்டு போஸ்ட்டுக்கு எவ்வளோ லைக் வந்துடுச்சு, நம்மளுக்கு ஏன் கம்மியாக வந்துச்சு, இதுதான் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க தூங்குறது இல்லை. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நிறைய பேர் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் முதல்ல தூக்கத்தை விட்டாச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேசிக்காக நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்ல ஃபுட்டுங்க. நீங்கள் என்ன தான் மெடிசன், என்ன தான் கெமிக்கல், என்ன தான் யூஸ் பண்ணாலும் The proverbs which has been given from Tamil Nadu, to be very frank, that cannot be changed. உணவே மருந்து. ஸோ அந்த உணவை இன்னைக்கு மறந்துட்டோம். நல்ல உணவை சாப்பிட்றதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் உள்ளே போகாததுனால உங்கள் ஹெல்த்தியான வாழ்க்கையே வந்து ஸ்பாயில் ஆகுது. ஸோ நீங்கள் தான் அதை ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க. So that's where we are searching for an artificial world and artificial style, and that's where it is. அதுதான் இந்த ரெண்டரை வருஷத்தோட எங்களோட க்ரோத்தும் ஆக்சுவலாக. அதை இது more than a treatment, what we do here is we even teach you to change your lifestyle actually. So that gives you more to retain your own hair and skin a better way. So அதுதான் it's major.
தொடர்ந்து எப்படி?
As I said, small example தான். ஹேர் ஃபாலும் ஹேரும் ஸ்கின்னும் வந்து இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி சிம்பிளுங்க. ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கணுன்னா ஒரு 100 ஏக்கரா இடம் இருக்குது, பேங்க்கில் ஒரு 100 கோடி பணம் இருக்குது அப்படின்னா யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. தலையில் முடி இருக்கணும், ஸ்கின் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நிலைமை வந்து அப்படி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து அதை வந்து மெயின்டைன் போகிறதும் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, I mean, as I said, most of the people is losing is youngsters. So we not only train them to change the lifestyle to retain good, we also know make sure that all the medication is proper here and all the doctors is very professional here. And basically நிறைய கிளினிக் இன்னைக்கு இருக்குது. ஸோ பட் ஆனால் எல்லா கிளினிக்கும் ப்ராப்பராக லைசன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். எல்லா கிளினிக்கும் ப்ராப்பராக எல்லா ப்ரொசீஜர், நம்மளோட ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு, ஆக்சுவலாக இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வேறு வேறு ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி எல்லா ப்ரொசீஜர் படி அங்கே எல்லாமே டீம் இருக்காங்களா, மிஷினரிஸ் அந்த மாதிரி மிஷினரிஸ் தான் யூஸ் பண்ணுறாங்களா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு you have to take a treatment, because today everyone started clinic. So 20 years I am there in this field, sir.
உங்களுடைய அனுபவத்தில்
So 2004ல when I'm starting, the hair fall people வந்தவங்க எல்லாம் 40லேருந்து 45 தான். இப்போ பாஸ்ட் 3 to 4 இயர்ஸாக the people who's coming is all around 14-15 இயர்ஸ்லேருந்து வராங்க. So and we treat the people up to 75 years வரைக்கும் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. Not only hair, skin also.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.